இவனுக்கு வணக்கம். பகுதி 7ஐ தொடர்ந்து இதில் தற்பொழுது ஸ்ரீ கிருஷ்ண அஷ்டோத்திர சதநாமாவளியும் அதனோட உத்தராங்க பூஜையும் நைவேத்திய மந்திரங்களும் மந்திர புஷ்பங்களும் ராஜோபச்சார பூஜையும் நமஸ்கார மந்திரங்களும் பிரார்த்தனையும் சமர்ப்பண மந்திரங்களும் அர்க்கிய மந்திரத்துடன் அர்க்கியத்தினுடைய பூஜையுடன் கம்ப்ளீட்டாக இது முடிக்கப்படும். இதில் கடைசியில் சங்கல்பம், உபாயன தானம், பூஜை முடிஞ்ச மறுநாள் காலையில் செய்யக்கூடிய புனர் பூஜை யதாஸ்தானம் வரை இது முடிவுறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அத்துடன் இந்த கிருஷ்ண ஜெயந்தியானது பூஜை முறைகள் அனைத்தும் முழுவதுமாக சொல்லப்பட்டுவிடும். இந்த பூஜை முறையை முறையாக யார் கடைபிடித்து வருகிறார்களோ அவர்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இன்னல்களும் இல்லாமல் நல்ல நிலையில் நல்ல வளர்ச்சியில் கண்டிப்பாக இருப்பார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பூஜை முறையை கடைபிடிக்கும் பொழுது சந்தான கோபால விரதம் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தை பாக்கியத்துக்கான விரதத்தையும் கிருஷ்ணனுடைய படம் வைத்தே தான் பூஜை செய்ய வேண்டும். அவ்வாறு இருக்கும் பொழுது இந்த பூஜையை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் செய்யும் பொழுது அவர்களுக்கு முழுமையான பூரணமான அருள் கிடைத்து வெகு விரைவில் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்பது திண்ணமாகும்.